கருத்த உலகம் தன்னை கருத்த படைத்த சிவன் பரமதேவன் வந்து மேவின மூலமுகத்தன் பரமதேவன் வந்து மேவின நான் பரமதேவன் வந்து மேவின மூலமுகத்தன் பரமதேவன் வந்து மேவின அட அந்த மகன் மேரோ அந்த மகன் மேரு ஹரிஹரி பரமதேவன் அந்த மகன் மேரு ஹரிஹரி பரமதேவன் பிரமன் கோல்முத்தாயினே மூலமுகத்தன் பரமதேவன் வந்து மேவின
பரமதேவனுக்கே பரமனுக்கே பரமனுக்கே. வாங்க ஐயா, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, சைலண்ட் சைலண்ட்.
கார் உள்ளவரை, கடலிலே நீர் உள்ளவரை, பைக்கில் இருக்குது சைலன்ஸ்.
ஆஹா, கடல் நீர் உள்ளவரை, இப்பார் உள்ளவரையிலும் யுகாதி கடவுள் ஆதி நாராயணன் பேர் உள்ளவரை அம்மனுடைய அருள் பெற்று மகராசனாக வாழ்க
நீர் உள்ளவரை, பார் உள்ள வரையிலும் கடவுள் பேர் உள்ளவரை அருள் பெற்று வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன்.
ஆமா, இருக்க
அப்படி இருக்க டேய், காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பாலும் கடவாயில் படும் முன்னே, உற்றார் அழு முன்னே, ஊரார் சுடு முன்னே, குற்றாலத்தார் கூறிய
காலன் வரும் முன்னே, அடையும் முன்னே, படு முன்னே, அழு முன்னே, சுடு முன்னே. குற்றாலத்தானே கூறுகின்றோர் பெரியோர்.
ஓட்டால் தானியா?
குற்றாலத்தான் அவர்தான் சிவபெருமான்.
ஆஹா, குற்றாலத்தான் நான் யார்? கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் தினந்தோறும் படியளக்கக்கூடிய பரமசிவனாக
தேரைக்கும் சிசுவிற்கும் பரமசிவம்.
ஆமா, நம்ம விதியானது முடிந்து விட்டால் காலானாய் யமனாகப்பட்டவன் பாசக்கயிறு எடுத்து வீச நம்ம உயிரை பறிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கண்கள் எப்படி தெரியும்?
முடிந்து விட்டால் எடுத்து பிடிக்கும் போது கண்கள் பஞ்சடைந்து விடும்.
சைலண்ட்.
திருப்பி ரெண்டாவது சைலன்ஸ்.
ஒரு உருவமா தெரிவது, ரெண்டு உருவமா தெரியுமா?
ரெண்டு ரெண்டா தெரியும். ஆமா ஆமா.
அதான் காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பாலம் கடையில் படும் முன்னே நம்ம உயிர் போற சமயத்துல மனைவி மக்கள் சொந்த பந்தமான ஓடி வந்து ஐயோ இவருக்கு
அடையும் முன்னே, சமயத்தில் ஓடி வந்து போனா கூட பரவாயில்ல, 11 லட்சம் ஆச்சு.
ஆஹா அப்படி என்று பாலை கொண்டு வந்து கடவாயில் விடுவாங்களாம்.
கடவையிலே விடுவாங்க.
என்ன விடுவாங்க?
பாலை தான்.
பாலை. சைலண்ட்.
நீ பாவை எடுத்துட்டு பூ போட்டுக்காத.
அங்க வர்ற,
என்ன இது ஆம்பளைக்கு ஆம்பளை இப்படி பண்ணிக்கிறானுவ?
அங்க வர.
இது 4 பால்.
என்னென்ன பால் தெரியுமா?
அத்திப்பால், ஆலம்பால், இறக்கும் பால், கைத பால்.
ஏண்டா அது, ஏண்டா அது விடுறாங்க?
உம்மா காருக்கு பால் கம்னுறா.
அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு 4 பால் என்றால் அவன் பிறக்கும் போது அவனுடைய தாய் சனத்துல கொடுக்குது பார், அதான் முதல் பால் தாய்ப்பால்.
ஆமா, பிறக்கும் போது தாய் தாய்ப்பால், தாய்ப்பால்.
இரண்டாவதாக அவன் வாலிபமாகி திருமணம் செய்து மனைவி கொடுப்பது கட்டில் பால்.
செய்து ஓஹோ,
மூன்றாவதாக நம்ம உயிர் போற சமயத்துல கடவாயில கொண்டு வந்து ஊத்துறாங்க பாரு.
ஊத்துறாங்க பாரு.
அதுதான் துளசி பால்.
துளசி பால்.
நான்காவதாக நாலு பேர் நம்மள பாடம் கட்டி தூக்கிட்டு போவாங்க.
தூக்கிட்டு போவாங்க.
இந்த மாதிரி இப்ப எல்லாம் வந்து அது தூக்கிட்டு போறாங்க.
இல்ல இல்ல, இப்பெல்லாம் வண்டி கிளம்பிடுச்சு.
ஆஹா.
சொர்க்கரதம்.
அந்த காலத்துல வந்து ரெண்டாவது நாள் தான் பால் தெளிப்பு.
ஆமா.
இப்பெல்லாம் உடனே பால்.
அதுதான் அமலா பால்.
ஏய், பாக்கெட்டு பால்.
அது இல்லையா, பாக்கெட் பால்.
எங்க போய் இப்போ வந்து பசுமாட்டுல கறந்த அந்த நேரத்துக்கு கொண்டாடுறாங்க?
இல்ல இல்ல, பாக்கெட்ல வருதுங்க.
கடையில பாக்கெட்டு பால்.
பாக்கெட் பால்.
அதான் உடன் பால்.
உடன் பால்.
அதான் ஒரு மனிதனுக்கு நான்கு பால்.
நான்கு பால்.
இல்லையா?
ஆ.
பிறந்தான், இருந்தான்,
பிறந்தான், இருந்தான்.